நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல். நேற்றும் இன்றும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தினுடைய 15வது ஆண்டு விழா இலவச பரிசுன்னு சில லிங்க் எல்லாம் நிறைய பேர்த்துக்கு ஷேர் ஆகிட்டுருக்கும். ஸோ அதெல்லாம் யாரும் தயவுசெய்து ஓப்பன் பண்ண வேண்டாம். அதெல்லாம் பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவையில்லாத ஒரு லிங்க்கை தேவையில்லாத சில நண்பர்களை அனுப்பி அதை ஓப்பன் பண்ண வச்சு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சில தகவல்களை வாங்கி சில மோசடிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உள்ளது. அதனால் நம்மளுக்கு முகம் தெரியாத ஒரு நபர் அனுப்பக்கூடிய ஒரு லிங்க்கு, காமனாக வரக்கூடிய ஒரு லிங்க்கு யாரும் ஓப்பன் பண்ண வேண்டாம். ஏன்னா முகம் தெரிஞ்சு ஒரு கம்பெனியில் வேலை செய்யும்போது நிறைய நபர்கள் இன்கம் வாங்கிட்டு இருக்கிற ஒரு நிறுவனத்தை பற்றி சொன்னாவே யாரும் நம்புறதில்ல, பொய்யான தகவல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தேவையில்லாத தகவல்களை யாரும் ஓப்பன் பண்ண வேண்டாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இன்றைக்கி myv3adsல் எதை பற்றி பார்க்க போகலாம் அப்படின்னு சொன்னால், நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா புதிய நபர்கள் வந்து ப்ரொஃபைல் அப்டேட் பண்ண முடியல, pan card update எடுத்துக்கவே மாட்டேங்குது அப்படின்னு மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க. சரி, ப்ரொஃபைல் அப்டேட் செய்ய வேண்டிய அவசியமே தேவையில்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி 18 வயசு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் pan card கொடுத்து தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. அப்படி ஓப்பன் பண்ண அக்கௌண்ட்டை தான் இதில் நீங்கள் கண்டிப்பாக கொடுப்பீங்க, எல்லோரும் கொடுத்துருப்பீங்க. நிறுவனம் வந்து நீங்கள் டெய்லியும் வேலை செஞ்சு விளம்பரம் பார்த்து கேப்சா அடித்து எடுக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு டிடிஎஸ் பிடிக்காது. அதனால் நீங்கள் விளம்பரம் பார்க்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு டிடிஎஸ் பிடிக்காமல் 10% சர்வீஸ் சார்ஜ் மட்டும்தான் பிடிப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் pan card இந்த ப்ரொஃபைலில் அப்டேட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் தேவை எப்போ அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு டைமண்டோ அல்லது கோல்டோ கிரௌனாக மாறி உங்களுக்கு கீழே ஆட்களை ரெஃபர் பண்ணிங்கன்னா அந்த கமிஷன் அமௌண்ட்டை எடுக்கிறதுக்கு நிறுவனம் டிடிஎஸ் பிடிப்பாங்க 5%. அதுக்கு மட்டும்தான் நீங்கள் pan card image கூட போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அந்த பேன் கார்டை போட்டாலே போதுமானது. நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைலில் போயிட்டு என்னுடைய நேமு எல்லாமே காமிக்குது, பட்டு கீழே போனோம் அப்படின்னு சொன்னால் இந்த pan card இமேஜை மட்டும் என்னால் போடவே முடியல, எடுத்துக்கல அப்படின்றாங்க. யாரும் வருத்தப்பட தேவையில்லை. நீங்கள் கிரவுன் மெம்பராக இருந்தால் கூட நீங்கள் இந்த இடத்துல பேன் கார்டை போட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ரெடீம் கேஷ் வேலெட்டில் நீங்கள் உங்களுக்கு கீழே ஆட்களை ரெஃபர் பண்ணும்போது உங்களுக்கு கீழே ரெடீம் கேஷ் வேலெட்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த ரெடீம் கேஷ் வேலெட்டில் இருக்கிற பணத்தை எடுக்கிறதுக்கு மட்டும் அதில் உங்கள் ஃபேன் நம்பரை போட்டால் போதுமானது. அதனால் யாரும் வருத்தப்பட தேவையில்லை. இதை சார்ந்து நிறைய கொஸ்டின் எனக்கு வந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சேன். அதேமாதிரி நீங்கள் ஐடி க்ரியேட் பண்ணும்போது என்ன நேமு போடுறீங்களோ அதுதான் உங்களுடைய ப்ரொஃபைலில் இருக்கும். ஸோ அதை வந்து நான் வந்து self declaration கொடுக்கும்போது மாற்றிக்கலாம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மாற்ற முடியாது. நீங்கள் ஐடி க்ரியேட் பண்ணும்போது கொடுக்குற நேமு, யூசர் நேமு, மொபைல் நம்பரை தவிர மீதி எல்லாத்தையும் செல்ஃப் டிக்ளரேஷனில் நீங்கள் போட்டுக்கலாம். அட்ரஸை வந்து மை ப்ரொஃபைலில் வேறு மாதிரியா இருக்குது, இப்போ வேறு மாதிரியா போட்டுக்கலாமா? போட்டுக்கலாம். டேட் ஆஃப் பர்த் அங்கே வேறு மாதிரி இருக்குது, இங்கே வேறு மாதிரி இருக்குது, போட்டுக்கலாமா? போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய பேங்க் டீட்டெயில் கொடுக்கணுமா? செல்ஃப் டிக்ளரேஷனில் கொடுத்துக்கலாம். மாற்ற முடியாத மூணு விஷயம் மை ப்ரொஃபைலில் உங்களுடைய யூசர் நேம், மொபைல் நம்பரு, அதுக்கு அடுத்தது உங்களுடைய நேம். இது மூணையும் நிறுவனம் தான் மாற்றும். what's up நம்பர்னால் கூட நீங்கள் வேணும்னா மாற்றிக்கலாம். செல்ஃப் டிக்ளரேஷனில் கொடுக்கும்போது நீங்கள் மாற்றி போட்டுக்கலாம். ஸோ ரெண்டு விஷயம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அதில் pan card போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் கிரவுண்ட் மெம்பராக இருந்தால் கூட நீங்கள் ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணாமலே நீங்கள் அமௌண்ட்டு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது விஷயம், எப்போ உங்களுக்கு pan card நம்பர் மட்டும் தேவை அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு பெரிய பிளான் அப்டேட் ஆகிட்டு உங்களுக்கு கீழே நிறைய நபர்கள் அந்த பிளானுக்கு அப்டேட் ஆனாங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய கமிஷனை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு pan card நம்பர் மட்டும் இருந்த போது உங்கள் பேரில் இருக்கணும் அந்த pan card. அதை மட்டும் நீங்கள் ரெடீம் கேஷ் வேலெட்டில் போனீங்கன்னா போட்டுக்கலாம். அதாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வேலை செஞ்சு ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் எடுக்கிறதுக்கு பேன் கார்டோ பேன் கார்டோ நம்பரோ தேவையில்லை. நீங்கள் வேலை செய்யாமல் கிடைக்கக்கூடிய அந்த கமிஷன் அமௌண்ட்டை எடுக்கிறதுக்கு pan card நம்பர் தேவை. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. அதனால் ப்ரொஃபைல் எனக்கு அப்டேட் ஆகலை அப்படின்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். இதை சார்ந்து யாருக்கிட்டையும் எந்த கொஸ்டினும் கேட்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் myv3ads join பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இலவசமாக ஜாயின் பண்ணலாம். உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், அஞ்சல் குறியீடு எண், பின்கோடு டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு what's up பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv3ads இணைத்து விடலாம். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் what's up பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கொடுப்பேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.